ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அனைவருக்கும் JayamAccounts YouTube channel மூலம் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த சேனலில் நிறைய கேப் விட்டாச்சு, உங்களெல்லாம் ரொம்ப சந்திக்கவே முடியல. இந்த ஆன்மீக சேனலாக மாற்றணும். அக்கௌண்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் யாரும் பார்க்க அதிகமாக இல்லைங்கிறனால நம்ம வந்து இதை அது அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ஃபீல்டுக்கு நம்ம மாணவர்கள்லாம் இன்னும் தயாராகலை, யாரும் அதுக்கு வந்து அதிக அளவு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது ஆன்மீக சேனலாக மாற்றுறோம். ஸோ இந்த ஆன்மீகத்தை தான் இப்போ அதிகமாக அதில் ஃபோக்கஸ் பண்ணி போட்டுட்டு வரேன். ஸோ இந்த ஆன்மீகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தகவலை சொல்லுவோம் அப்படிங்கிற அந்த மோட்டிவேட்டோட தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நம்ம வந்து இந்த சேனலை கன்டினியூ பண்ணி ரன் பண்ண முடியல. ஸோ அதனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சேனலை நல்லா கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஆன்மீகம் தொடர்புடைய தகவல்களை இதில் கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோட இந்த சேனலில் இன்னையிலேருந்து வீடியோ வரப்போகுது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் பிறந்த தேதியின் பலன்கள் அப்படிங்கிறத தினந்தோறும் இரவு 9 முதல் 9:30 மணி வரை அது சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த சேனல்லையும் பாருங்கள். இந்த சேனலில் வீடியோவாக வரும். அந்த சேனலில் லைவ் ப்ரோக்ராம் தான். இரவு 9 முதல் 9:30 மணி வரைக்கும் வரக்கூடிய அந்த இதில் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மீதி நாட்களில் இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதியினுடைய பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அந்த பிறந்த தேதியினுடைய பலன்களில் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி ஆணா பெண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், மேல் ஆர் ஃபீமேல் இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கான கோரிக்கைகள் என்னவோ, திருமணம் எந்த திசையில் நடக்கும், அவங்க மணப்பெண் எப்படி அமைவாங்க, மணமகன் எந்த திசையில் அமைவாங்க, கல்வி எப்படி இருக்கும், இந்த வருடம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும், அந்த மாதிரி அவங்கள உடல் உபாதைகள்லாம் எப்படி இருக்கும், ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம், அவங்களுக்கு வந்து இதெல்லாம் உங்களுடைய குண நலன்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம்னா பிறந்த எண், விதி எண், குவா எண் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி எந்த இதில் எதெல்லாம் நல்லதாக நடக்குமோ அந்த மாதிரியான ஸ்கிரிப்டெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம இந்த சேனலில் இந்த ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த சேனலில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த JayamAccounts அந்த யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த VINAYAGAR ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் முதல்ல வந்து முழுமுதற் கடவுளான VINAYAGAR ஐ வழிபடுவோம் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த VINAYAGAR ஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து மிகவும் எளிமையானவர். அவரை போய் வழிபடணும் அப்படின்னா பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. அருகம்புல் ரெண்டு கொண்டு வந்து வச்சு அவர் வழிபட்டோம் அப்படின்னா தினந்தோறும் அவர் வந்து தொடர்ந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும். 48 நாள் குறைந்து செஞ்சால்தான் அந்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் VINAYAGAR ஐ வழிபடும் போது நீங்கள் வந்து 48 நாள் தினந்தோறும் VINAYAGARுக்கு அருகம்புல் கொண்டு வச்சு வழிபட்டுவாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு மிகவும் பிடித்தது வந்து சதுர்த்தி அப்படிங்கிறது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தின்னு இருக்கும். இந்த சதுர்த்தியில் வரக்கூடிய சதுர்த்தி வரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் போய் அவரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தியில் போய் அவரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கடன்கள் தீரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து கணபதி ஹோமம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து நீர் நொச்சி அப்படின்னு ஒரு இலை இருக்குது. இந்த இலையை கொண்டு நம்ம வந்து அபிஷேகம் இது ஹோமம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வில்வ இலையால் ஹோமம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கடன்கள் தீரும். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அவருக்கு வந்து நம்ம வழிபட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து சிறந்த பலன்களை தருவார் அவர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த கருப்பு நீலம் இந்த ரெண்டு கலரும் ஆகாது. ஸோ அவருக்கு எப்போதுமே வந்து ரெட் அண்டு கோல்டு இந்த மாதிரி கலரில் தான் அவரை வந்து நம்ம வழிபட்டுட்டு வரணும். அவருக்கு இந்த நிற ஆடைகள் தான் பிடிக்கும். அதனால் இந்த விநாயகரை அதிகமாக வழிபடுறவங்க எப்போதுமே நீலத்தையும், அதாவது டார்க் ப்ளூம்பாங்கள அது, அல்லது கருப்பு, இந்த ரெண்டு நிறத்தையுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த ரெண்டு நிறத்தையும் பயன்படுத்தாமல் அவர்கள் வந்து மீதி ஆடைகளை அணிஞ்சு அவரை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா சிறப்பான இது இருக்கும். அதே மாதிரி அவருக்கு வந்து செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அவருக்கு துளசி இலை பிடிக்காது. அவருக்கு மிகவும் பிடித்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் தான். அதனால் நீங்கள் அருகம்புல்லால் அவரை வந்து பூஜித்து வந்தீங்க அப்படின்னா அனைத்து பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம விநாயகருடைய மூலமந்திரங்கள், நம்ம விநாயகருடைய மூலமந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாடி வரக்கூடிய இன்னும் 2-3 நாள் வீடியோவில் நம்ம அதெல்லாம் சொல்ல போகிறோம். எந்த மாதிரி எத்தனை VINAYAGAR இருக்காங்க, எந்தெந்த விநாயகரில் வழிபட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி வரக்கூடிய அந்த வீடியோக்களில் சொல்ல போகிறோம். அது மாதிரி பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம கணபதி மந்திரங்களை உபதேசம் பிரயோகித்து வந்தோம் அப்படின்னால் அவருடைய அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும், நமக்கு வேண்டுவதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கணேச உத்தராயணி உபனிஷத் அப்படிங்கிற அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. கணேச உத்தராயணி உபனிஷத் அப்படிங்கிற நூலில் பிரம்ம முகூர்த்த வேலையில் VINAYAGAR வழிபட்டோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கணபதி ஹோமம் செய்யணும். வளர்பிறை சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு இருக்குது. இந்த சுக்லபட்ச சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு வந்தோம்னா நமக்கு எல்லா வளமும் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விநாயகரை அதாவது VINAYAGAR வழிபாட்டுக்குங்கிறது அவருக்கு சிம்பிளாக வந்து அவல் பொறி கல்லை வச்சாலே போதும். ரொம்ப இயல்பான உள்ள மஞ்சள் பிள்ளையாரை அவரை வழிபட்டு வந்தோம்னால் போதும். அதே மாதிரி விநாயகரை வழிபடுறதுக்கு வந்து மஞ்சள் பிள்ளையாரை வழிபடலாம், உப்பு, இந்த மாதிரி எது எதெல்லாம் வச்சு வழிபடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. எதுலெல்லாம் செஞ்சு புத்துமண் அதில் VINAYAGAR செஞ்சு வழிபடுவாங்க. சில வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா களிமண்ணால் செஞ்சு அவர் களிமண்ணால் விநாயகரை செஞ்சு அன்னைக்கு நம்ம வழிபடுவோம். ஸோ இந்த மாதிரி எது எதெல்லாம் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னால் அவருக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். அவருக்கு எதுவுமே வந்து ஒரு ஆடம்பரமான பிரியர் கிடையாது. அவர் நம்மளில் ஒருவராக தான் நம்ம பார்க்கிறோம். அவருக்கு வந்து எல்லாரையும் வந்து மீதி கடவுளுக்கெல்லாம் இந்த ஆச்சாரங்கள்லாம் அதிகம், அவருக்கு இந்த ஆச்சாரங்கள்லாம் அதிகம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக உள்ள ஒரு கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முழுமுதற் கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து VINAYAGAR தான். அதனால் நம்ம அந்த நேரத்தில் வந்து VINAYAGAR வழிபட்டோம் அப்படின்னா சிறப்பானதாக இருக்கும். எப்போதுமே சரி, இந்த பிரம்ம முகூர்த்த வேலை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. அதுவும் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம், செவ்வாய்க்கிழமை சதுர்த்தியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம், இது மாதிரி ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்தத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். இது மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி அவருக்கு வந்து அபிஷேகம் செய்யறதுக்கு நம்மளால் என்ன சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்காக இருந்தாலும் சரி, மீதி நாள்லையும் சரி, என்னென்னலாம் இருக்கோ, என்னென்னலாம் நம்மளால் முடியுமோ அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தோம் அப்படின்னால் மிகுந்த பலன் அளிக்கும். சந்தன அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா மனசு நிம்மதி அடையும், சகல சம்பத்துக்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரும்பு சாறில் அபிஷேகம் பண்ணால் மன கஷ்டங்கள் தீரும். இது மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோவிலில் இதெல்லாம் செய்வாங்க. அது மாதிரி செய்யும்போது வந்து நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த திதி, இந்த மூன்றும் வர அன்னைக்கு VINAYAGAR வழிபட்டு வந்தோம் அப்படின்னால், விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபட்டு வந்தோம் அப்படின்னால் அவ்வளோ ஒரு சிறப்பானது. அதாவது நம்மளுடைய பிறந்த தேதி, நட்சத்திரம், தேதிங்கிறது மீன்ஸ் கிழமை. நம்ம எந்த புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா அந்த புதன்கிழமை, ஏன்னா நட்சத்திரத்தை அன்னைக்கு பிறந்திருக்கோம், அந்த நட்சத்திரம் பிறந்த அன்னைக்கு உள்ள நட்சத்திரம், பிறந்த அன்னைக்கு உள்ள கிழமை, பிறந்த அன்னைக்கு உள்ள திதி, இந்த மூன்றும் ஒன்றாக வந்தது அப்படின்னால் அன்னைக்கு போய் நம்ம வந்து ஹோமம் செய்கிறதோ அல்லது வந்து அபிஷேகம் கொடுக்கறதோ அல்லது வந்து அர்ச்சனை செய்வதோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இது நம்மளோட வாழ்க்கை மேம்பாடுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ இதனால் இந்த விநாயகரை பற்றிய நிறைய பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டே வரப்போகிறோம். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு போய் கோவிலில் போய் தேங்காய் உடைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும், ஈடேறும். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, குடும்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் விநாயகருக்கு போய் ஒரு சதுர் தேங்காய் அப்படிம்பாங்க. அந்த சதுர் தேங்காய் போய் VINAYAGAR கோயிலில் அடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது தேங்காய் வந்து பெண்கள் உடைக்கக்கூடாது, ஆண்கள் தான் செய்யணும். ஸோ அது மாதிரி அவங்க வேண்டிட்டு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் தீரும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு இதே மாதிரி விநாயகரை பற்றிய இன்னொரு பெருமைகளை பற்றி நம்ம பேசுவோம். நிகழ்ச்சியில் இந்த இணைந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.